எனக்கெல்லாம் பெரிய ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் கிடையாது. அய்யனார் துணை சீரியலில் ஒரு சாட்டர்டே எபிசோட் அப்படின்னா கடைசியாக ஒரு பெரிய ஒரு ட்விஸ்டோட முடிப்பாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இப்போதைக்கு எதுவும் கிடையாது. ஏன்னா அந்த வாரம் முழுக்க நிறைய விஷயங்கள் அப்பப்போ காமிச்சிட்டாங்க. ஸோ இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உப்புமா செஞ்சிருக்காரு சேரன். அதை எல்லாரும் உட்காந்து சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து சோழன் எப்பயும் போல் ஓவராலாம் பேசிகிட்டு இருக்காரு. அப்புறம் உட்காந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா கொண்டு போயிட்டு வந்து நடேசனுக்கு தட்டை கொண்டு போய் இவங்களே கொடுக்க, நடேசன் இவங்க ஏதாச்சும் கேள்வி கேட்பாங்கன்னு பயந்து போய் தள்ளி போய் உட்காந்துக்கிறாரு. அப்போ அங்கே வர சோழன் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா வந்து என்னங்காச்சு எப்படி போச்சு வேலைன்னா வந்து நான் இன்னும் நிறைய படிச்சிருக்கேன், ஆனால் ப்ராஜெக்டாக செஞ்சதில்லை, தியரி வேறு ப்ராக்டிக்கல் வேறங்கிறது தெரியுது. இன்றைக்கி என்னை திட்டாங்க, கோல்டு மெடலுங்கிறீங்க, இது கூட தெரியலையான்ட்டாங்க அப்படின்னு. யார் அது, நான் சும்மா விட மாட்டேன் கேட்குறேன்னா நீங்கள் அந்த மாதிரிலாம் ஓவராக பண்ணாதீங்க. எனக்கு உண்மையிலே அவர் சொன்னது நியாயம்தான், எனக்கு தெரியல, அதை நான் கற்றுக்கணும், ஆனால் எனக்கு கஷ்டமாக இருந்துச்சுங்கிறதுக்காக ஷேர் பண்ணிக்கிட்டேன் அவ்வளோதாங்கிறாங்க இவங்க. இவர் ரொம்ப ஓவராக வேறு பண்ணிட்டுருக்காரு. இதில் இந்த சமயத்தில் இது நடக்கும் போதே அடுத்த நாள் காலையில் கிளம்பி இப்போ வந்து நேராக இவரெல்லாம் வர வச்சிடலாம், இப்போ ரெண்டு பல்லவனும் இவங்களும் சேர்ந்து கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கார்த்திகா நைட்டே கால் பண்ணிட்டாங்க. கால் பண்ணி என்ன பண்ணுறாங்க, கார்த்திகா வீடியோ கால் பண்ண வீடியோ கால் பண்ணோன்னே முதல்ல வந்து நிலா தான் எடுக்கிறாங்க. மாமாட்ட கொடுங்க மாமாட்ட கொடுங்கன்னு கொடுக்க சொல்லிட்டு வீட்டெல்லாம் சுற்றி காமிச்சிட்டு எங்கள் வீட்டை பார்த்தீங்களா, இப்போ என் ஹஸ்பண்ட்டை பேசுங்க அப்படின்னா ஒரு ஃபோனை கட் பண்ணி விட்டுறாரு. இனிமேல் அந்த பொண்ணுகிட்ட பேச வேணாம், தேவையில்லாமல் ஒரு பிரச்சனை வரும், வீடியோ கால்லாம் பண்ணுறோன்ட்டு, இதுக்கப்புறம் அதை விட்டுறலாம், ஏன் அந்த பொண்ணு இப்படி பண்ணுறான்னு தெரியல, அவள் உரிமையாக பண்ணுறதா நினைக்கிறா, ஆனால் வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சேரன் மனசு பாதிக்கப்படுங்கிறத கார்த்திகாவும் பெருசாக யோசிக்கலாம்னு வச்சுக்கோங்க. ஸோ ஆனால் கார்த்திகாவை ஏன் அடிக்கடி காமிச்சிட்டே இருக்காங்கிறதும் ஒரு கேள்வியாகவே இருக்குது. இதுக்கு நடுவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இப்போ காலையில் பல்லவனும் கிளம்பி வர கிளம்பி வந்ததுக்கப்புறம் வந்து நான் போய் உங்களை ட்ராப் பண்ணிடுறேங்கிறாரு சோழன். இவங்களுக்கு அது ஏற்கனவே பிடிக்கல. அதுக்கப்புறம் வந்து கூட்டத்தில் யாராச்சும் உங்களை பஸ்ஸில் இடிச்சாங்கன்னா என்கிட்ட சொல்லுங்கிறாங்க. சும்மா எங்கள் அப்பாவோட ஓவராக பண்ணாதீங்க, எங்கள் அப்பாவோட ரொம்ப நச நச நசங்கிறீங்க, நான் அங்கேருந்து தப்பிச்சு உங்கள்கிட்ட மாட்டின மாதிரி இருக்குங்கிறாங்க. அப்போவும் இவருக்கு புரியல. அதுக்கப்புறம் இவருக்கு நான் வந்து அங்கே உங்கள் ஆஃபீஸில் எவனோ ஏதோ பேசினா நீங்கள் அப்படின்னு சொன்னீங்கல்ல, நான் போய் அவனை போய் விசாரிக்கிறேன் அப்படின்னா வந்து என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்கன்னா ஸ்கூலில் என்னை கொண்டு போய் விடுறீங்க, இந்த தேவையில்லாத வேலை பண்ணாதீங்கன்னு கடுப்போட அவங்க போயிடுறாங்க. கடுப்போட போனோன்னா அவள் பஸ்ஸில் போகிறது எனக்கு பிடிக்கல, செகண்ட் ஹேண்டில் நான் கார் வாங்கி தர போகிறேன் அப்படி, சாரி பைக் வாங்கி தர போகிறேன், எவ்வளோ ஆகும் அப்படின்னு பைக்குக்கு முதல்ல ஃபுல் ஃபஸ்ட் ஹேண்டு கேட்டால் ரொம்ப அதிகமாகுது, ஸோ செகண்ட் ஹேண்ட் வாங்கி தரணும் அப்படின்னு வந்து பாண்டியனை பிடிச்சி பாண்டியன்ட்ட வந்து அப்படி வேணும் இப்படி வேணும்னு பைக்குக்கெல்லாம் வந்து லிஸ்ட்டு போட்டுட்டு இருக்காரு. ஏன்னா வந்து மனைவி ப பஸ்ஸில் போனால் யாராவது இடிச்சிருவாங்களாம். இவர் இந்த மாதிரி ஓவராக பண்ண பண்ண தான் வந்து ரொம்ப விலகி விலகி நிலா போக போகிறாங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. இது இல்லாமல் வீட்டு செலவுக்கு முதல் தடவையாக காசு கொடுத்துட்டு நிலாவுக்கு தெரிகிற மாதிரி பார்த்துக்கோங்கிறாரு. ஸோ எல்லாமே நிலாவுக்கு தெரியணும். இவருக்கு வந்து இவர் எதுவும் மனசு வந்து செய்கிற ஆளால் இல்லை, நிலாவுக்கு எப்படியாவது தெரிஞ்சு நிலா நம்ம கல்யாணம் பண்ணால் போதும் அப்படிங்கிறதுக்காக மட்டும் பண்ணுறதுனால தான் இந்த கேரக்டரை வந்து ரொம்ப ஒரு மாதிரி தோணுது. இந்த சோழன் கேரக்டர் ஒரு ஹீரோவாக நினைக்க முடியுதா, அவர் பண்ணுற விஷயங்கள்லாம் சரின்னு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத பற்றி சொல்லிட்டு அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.